எடுத்துட்டிங்களா? சரி, ஓகே. சாருக்கு ஒரு காப்பி வேணுமான்னு கேட்டிங்களா?
என்ன போட்டுக்கோ.
போட்டு கொடுத்துருங்க. ஆ, எந்நாட்டு சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகளை சரணம். அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி. சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. சக்தி விநாயகர் அகிலான் சவுந்தரநாயகியுடன் அவர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி. திருமந்திரத்தை நாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி எடுக்க போகிறோம். எப்படின்னா, ஆறாம் தந்திரம் போயிட்டுருக்குது, ஏழு எட்டு ஒன்பது வேறு வேறு இடங்களில் எடுக்க போகிறோம். ஏன்னா இவங்கெல்லாம் அங்கே மூணு மந்திரத்தை முடிச்சுட்டு இங்கே வர்றோம், அங்கே ஆறாவது மந்திரம் முடிஞ்சால் அப்புறம் இங்கே பதினோராவது மந்திரம் அட்டன் பண்ணுறாங்க, சிரமப்படுறாங்க. அதனால் ஒன்பதாம் தந்திரம் இங்கே. எத்தனாவது தந்திரம்? ஏன்னா இருக்கிறதுல அதுதான் ஈஸி. இது ஏழு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிறைய செய்திகள் வரும். எட்டு அதை விட கஷ்டமாக இருக்கும். ஒம்பது வந்து ஜென்ரலாக இருக்கும், அதாவது பெரிய விஷயமாக இருக்கும், ஆனால் ஈஸியாக சொல்லுவார். அதனால தான் ஒன்பது இங்கே எடுத்திருக்கிறோம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரத்தில் பஞ்சாக்கர தீபம் என்ற திருவாவடுதுறை ஆதீன உரை ஒன்பதாம் தந்திரம். உரையாசிரியர் ஒன்பதாம் தந்திரத்தில் மகுடாகமம் இருக்குதுங்கிறார். மகுடாகமத்தில் இருக்கிற செய்தியை தான் ஒன்பதாம் தந்திரம் சொல்லுகிறதுங்கிறாரு. அதில் முதல் தலைப்பு குருமட தரிசனம். குருமட தரிசனம்னா என்னது என்பதை எழுதலாம். காலம் காலமாக வரும், காலங்காலமாக ஞானகுரு இருந்து அருளாட்சி செய்யும் திருமடத்தை, காலங்காலமாக ஞான ஞானகுரு இருந்து அருளாட்சி செய்கின்ற திருமடத்தை கண்டு வணங்குதல், அதான் திருமட தரிசனம். முதல் மந்திரம் பலியும் அவியும்னு தொடங்குகிறது. கரெக்டாக எடுத்துட்டீங்களா? பலியும் அவியும் அந்த மந்திரத்துக்கான முன்னுரை. முன்னுரைனா அந்த அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னது? குரு குருமடத்தின் இயல்பும் குருமடத்தினுடைய இயல்பும் அதை கண்டு வணங்குறவங்க அடையக்கூடிய பயனையும் இந்த மந்திரம் சொல்லுது. பொழிப்புரை சிவனுக்கு கொடுக்கின்ற சோற்றுத்திரள், அதாவது அரிசியில் செய்யக்கூடிய பிரசாதம், சாதம்னு வச்சுடுங்களேன். சோற்றுத்திரள் கொஞ்சம் உருட்டி வச்சுருப்பாங்க, அதான் சோற்றுத்திரள்ங்கிறது. ஆமாம். வேள்வியில் வேள்வியில் இடுகின்ற நெய், வேள்வியில் இடுகின்ற பொறி, இவைகளெல்லாம் பரவி நரும் புகை எங்கும் எழுகிறது. சிவமந்திர ஒலி கேட்கிறது. இவ்வாறு திருமடங்களிலிருந்து திருமடங்களில் இதெல்லாம் இருக்குதுங்கிறார். சோற்றுத்திரள், அது சாமிக்கு வைக்கிற பிரசாதம் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேள்வி குண்டத்தில் சாதம் போடுவாங்க தெரியுமா, அதெல்லாம் தான் வேள்வி குண்டத்தில் இடக்கூடிய சாதம், அங்கே வேள்வி குண்டத்தில் இடக்கூடிய நெய், பொறி, அந்த வேள்வி குண்டத்திலிருந்து வரக்கூடிய புகை, மந்திர ஒலி, இதெல்லாம் சிவபெருமானுக்குரியது என்று கண்டு, இவையெல்லாம் சிவபெருமானுக்குரியது என்று கண்டு நினைந்து சிவனடியார்கள் வந்து கூடுகின்ற குருமடத்தை சிவனடியார் வந்து கூடுகின்ற திருமடத்தை தொழுபவர்கள் இந்த உலகத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இறைவனின் மலர் போன்ற திருவடியை சென்று சேர்வார்கள். திருவடியை சென்று சேர்வார்கள். குறிப்புரை பரந்து, எங்கும் பரவி இருத்தல் அர்த்தம். ஒலி, மந்திர ஒலியும் தோத்திர ஒலியும், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். மாணிக்கவாசகர் சொல்றார்ல, இருக்குங்கிறது மந்திர ஒலி, தோத்திரம்ங்கிறது தோத்திர ஒலி. குவிதல், குவிதல் என்றால் மக்கள் நூற்றுக்கணக்கில் வந்து குவிகிறது கிடையாது. அழகாக சொல்லியிருக்கிறாங்க, உள்ளம் தியான நிலைக்கு செல்லுதல், மனம் குவிதல். கைகள், கைகள் நமக்கு இப்படி குவிக்கிறது, கைகளை வந்து நம்ம நாடிக்கு கீழே இப்படி குவிக்கிறோம்ல, அவ்வாறு குவித்தல், நாடிக்கு கீழே குவித்தல், தலைக்கு நேரே குவித்தல், இதெல்லாம் குவிதலில் சேர்ந்துடும். மனம் குவியணும், நாடிக்கு நேராக கீழே கையை வச்சு கை குவியணும், தலைக்கு மேலே கையை வச்சு தலை வணங்கி வைக்கணும், தலை வணங்கி தலைக்கு மேலே கை வைக்கிறது, இதெல்லாம் சேர்ந்தது தான் குவிதல்.
தளிரும் என்ற சொல்லுக்கு உலகம், உலகத்தை தோற்றுவித்தல். மலரடி என்ற சொல்லுக்கு நம்ம என்ன பொருள் எடுப்போம்? மலர் போன்ற திருவடி. அவர் அழகாக சொல்றார், மலரடி என்பது எங்கும் விரிந்த அடி, மலர்கின்ற அடி. மலரடி அல்ல, மலர்கின்ற அடி. எவ்வளோ அழகாக இருக்குது. மலர் போல் விரிகின்ற திருவடி. வஜ்ரவேல் முதலியாருடைய உரை. வஜ்ரவேல் முதலியார் உரை, ஆமாம், அவருடைய உரை. மலர் போல் விரிந் மலர் போன்ற அடின்னு பொருள் எடுத்தால் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இந்த பொருளும் வரும் அதில். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், அங்கேயும் இதே பொருள் எடுக்கலாம். இப்போது நம்ம மந்திரத்தை படித்து பார்த்து பொருள் புரிஞ்சுதுன்னா அடுத்த மந்திரத்துக்கு போடலாம். பலி, அதான் சோற்று திரள்னு சொன்னார். அவி வேள்வியிலிடுகின்ற நெய், பரந்த புகை, அதில் பொரியும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஒலி, மந்திர ஒலி, தோத்திர ஒலி, எம் ஈசன் தனக்கென்றே உள்கி, இதெல்லாம் சிவபெருமானுக்காக குருமடத்தில் நம்ம குருநாதர் வந்து வேள்வி செய்கிறாரு, அதிலிருந்து இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்த மந்திர சத்தமெல்லாம் கேட்கு, புகையெல்லாம் உயருது, இதெல்லாம் குரு சிவனுக்காக செய்கிறாரு, நமக்காக செய்கிறாருங்கிற உணர்வு வரணுங்கிறார். அந்த உணர்வு நமக்கு வரணும். உள்கி நினைத்து குவியும், கை குவிதல், கையை தலைமேல் வைத்து தலை வணங்கி குவிதல், மனம் குவிதல், குருமடம் கண்டவர். இப்படி குருமடத்தை பார்க்கணும். குருமடத்தை நம்ம இந்த சிந்தனையோடு பார்க்கணும். தாம் போய் தளிரும் மலடி சார்ந்து, தளிரும் என்பதற்கு அதாவது இறைவன் நம்ம அந்த உரையில் எழுதியிருக்கிறீங்க, தோற்றத்திற்கு காரணமான சிவன் எழுதியிருப்பீங்க. தளிரிலிருந்து தான் எல்லாம் தோன்றுது. அதனால் தோற்றத்திற்கு காரணமான எங்கும் பரந்த இறைவன் திருவடி சார்ந்து நின்றவர் ஆவார். இந்த சிந்தனையோடு நம்ம மடத்துக்கு போனோம்னா இறைவனை சார்ந்தவர் ஆவோம். நம்ம மடத்தில் போய் நம்ம மடத்துக்கு சாமிக்கு என்ன கொடுத்துட்டு வர்றதுன்னு நினச்சி தானே போனோம். பெரும்பாலும் மடங்களுக்கு மடத்தில் போய் அங்கேயும் செலவை தான் வைக்கிறோம். மடத்துக்கு போய் உணவு செலவு, அந்த செலவு, இது நம்ம சாமி ஒரு யாரை பார்த்தாலும் இரநூறுவா கொடுக்குறாரு, நம்ம சாமி கொடுப்பாரு. நம்ம மக்கள் மூணு தடவை போய் அறநூறுவா வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒவ்வொரு சிவார்ப்பணம் ஒவ்வொரு கூட்டத்துக்கூடையும் போய் போய் ஒரு தடவை அப்படி பண்ணிட்டாங்க. சாமிக்கு வந்தது அவருக்கு எல்லாருமே புதுசாக தான் தெரியும். மடங்களை நாம் இந்த கோணத்தில் பார்க்கணும்னு திருமூலர் சொல்லி தர்றார். ஒரு மடத்தை நம்ம என்ன கோணத்தில் பார்க்கணும்? பொதுவாக நம்ம மடங்களை வந்து இது போனால் குடிக்க தண்ணி வசதி இருக்கணும், நமக்கு வசதி இருக்கணும், சாமியை நினச்ச நேரம் தரிசிக்கணும், சன்னிதானத்தை நம்ம நினச்ச நேரம் பார்க்கணும். அந்த கணக்கில் தானே பார்க்குறோம். திருமூலர் மடங்கள் எப்படி பார்க்கப்பட வேண்டுங்கிறத என்ன செய்கிறாரு, சொல்லித்தர்றார். அடுத்த மந்திரத்தில் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். இவன் இல்லை அப்படின்னு ஒரு மந்திரம் தொடங்குதா?
ஆமாங்க ஐயா.
ஆ, அதாவது இறைவனுக்கு சிறந்த இடம் ஞானகுருவினுடைய உள்ளம்தான் சிறந்த இடம்.
திருவாசகத்தில் பண்டிதமணி ஒரு இடத்துல சொன்னார், நீ என்னை ஆட்கொள்ளும் முன்னே என் இதயத்தில் வந்து ஒளிந்து கொண்டாய் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறார் மாணிக்கவாசகர் திருச்சதகத்தில். அப்போ பண்டிதமணி சொல்கிறாரு, தேவர்களுக்கு பயந்து எங்கேயாவது ஒளிந்து கொள்வதற்கு இறைவன் முயற்சி பண்ணார். அதுக்கு சரியான இடமாக அவருக்கு எது தெரிந்தது? மாணிக்கவாசகருடைய இதயம் தெரிந்தது. அதனால் மாணிக்கவாசகர் இதயத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு பண்டிதமணி உரை இதே இடத்துல நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் சொல்கிறார். இறைவனுக்கு சிறந்த இடம் எது? குருவினுடைய உள்ளம். பொழிப்புரை, ஜீவன் முக்தனது உள்ளமன்றி ஜீவன் முக்தனது உள்ளமன்றி சிவனுக்கு வேறு இடம் இல்லை. ஜீவன் முக்தனுடைய உள்ளமே சிவனுக்கு இல்லம். வேறு இல்லம் இருக்கிறதா என்று ஆராய்ந்தால் ஆராய்ந்தால் வேறு இடங்களும் சிவனுக்குரிய இடமாக அறியப்படும். எனவே சிவனை சிவகுருக்கு வேறாக நினைக்கக்கூடாது. சிவனை சிவகுருவின் வேறாக கருதக்கூடாது. அவ்வாறு சிலர் கருதி அறியாமையில் பேசுகிறார்கள் அறியாமையில் பேசுகிறார்கள். விளக்க குறிப்பு, இல்லம் என்றால் தங்கும் இடம். ஞானகுருவினுடைய மனசு அல்லது மனம், ஞானகுருவினுடைய உடல், திருமடம், இந்த மூன்றும் சிவன் தங்குகிற இடம்ங்கிறார். ஞானகுருவினுடைய மடத்தை கோயிலாக கொள்கிறாரு, ஞானகுருவின் உடம்பை இடமாக கொள்கிறாரு, திருமடத்தையே தனக்கு இடமாக கொள்ளுகிறார் இறைவன். அப்போ கோயில்களெல்லாம் இறைவன் இல்லையான்னு கேட்கக்கூடாது. இந்த இந்த தலைப்புக்குள்ள செய்தியே சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் கோயிலில் இறைவன் இல்லைன்னு சொல்லலைல்ல. அப்போ அந்த ஆராய்ச்சிக்கு நீங்கள் போகக்கூடாது, அவர் சொன்னால் தான் போகணும். திருமடத்தை எப்படி பார்க்கணும், திருமடத்தில் இருக்கிற குருவை என்ன செய்யணும், எப்படி பார்க்கணும், அதுதான். கோயிலில் அவன் இறைவன் இருக்கிறது வந்து இங்கே ஆராயப்படலை. அது வந்து நமக்கு சைவத்தில் பேசிக்கே இதுதான். குருவே ஜீவன் முக்தர்களுக்கே செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா அம்மலங்களியே அன்பரோடு மறியி மாலர் நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும். அதுதான் சைவத்தில் பேசிக்.
அந்த கோணத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. அருணைவடிவேல் முதலியார் சொல்வார், மறுத்தாதான் அது பற்றி விவாதத்துக்கே வரணும். மறுப்பே இல்லாத போது என்ன செய்யக்கூடாது? அதாவது அதாவது குருவினுடைய உள்ளத்தையும் அவருடைய உடம்பையும் மடத்தையும் விட்டால் வேறு எங்கும் இல்லை அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் அந்த ஆராய்ச்சிக்கு போகணும். இறைவன் வேறு எங்கும் இருப்பதை பற்றி ஆராய்ச்சி தேவையில்லை. அந்த ஏற்கனவே நாம் தெரிந்து கொண்ட அந்த செய்திக்கு அந்த தடையும் இல்லை. சரியா? மந்திரத்தை படிங்க. இவன் இல்லம் அல்லது அவனுக்கு அங்கில்லை. அதாவது குருவினுடைய உள்ளத்தை இறைவன் தனக்கு இல்லமாக கொள்றார். இதுதான் மாணிக்க வாசகருடைய தூத்துக்குடியில் கூட நம்ம அந்த மந்திரத்தை சொன்னோம். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்குலோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால் செந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான். அதே திருவாசகம்தான். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே எந்தையே சா உடலிடம் கொண்டாய். எல்லாமே வந்துச்சு. மாணிக்க வாசகர் வந்து அவர் மடங்களில் இருக்கக்கூடிய ஒரு குரு, அவர் ஆச்சாரியர். அவர் மடத்தில் இருந்தாரா இல்லையாங்கிறது ரெண்டாவது, ஆனால் ஒரு ஆச்சாரியர். அந்த அந்த திருவாசகத்தில் பொருத்தி படிக்கலாம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்ற மந்திரத்தை பொருத்தி படிக்கலாம். காயமே கோயிலாக என்ற மந்திரத்தை படிக்கலாம். தாயுமானவருடைய நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் என்பதை படிக்கலாம். இந்த மந்திரம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு திருமடத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற சன்னிதானத்தை நாம் அவருடைய உட அவர் உள்ளத்துக்குள்ளே சாமி இருக்கிறதா நினைக்கணும். ஒன்று, அவர் உடம்பே நமக்கு எதா தெரியணும், சிவமாக தெரியணும். மூன்று, மடமே எதா தெரியணும், சிவமாக தெரியணும். மடமே நமக்கு சிவமாக தெரியணும். அதான் சொல்கிறார். அவனு அவனுக்கும் வேறில்லாம் வேறில்லம் உண்டா அரியில். வேற இல்லங்கள், அது அதில் சொல்லி உரையில் என்ன வருதுன்னா, அச்சிவனுக்கு தனியாக ஒரு இல்லம் உள்ளதாக எண்ணி ஆராயின் அத்து இவன் தன் இல்லமே. ஆமாம், சிவபெருமானுக்கு வேற இடம் இருக்கிறதா நம்ம முடிவு பண்ணால் கூட அதுவும் யாரோட சம்மந்தப்பட்டது, அந்த குருவோட சம்மந்தப்பட்டது தான். இப்போ கோயில், இப்போ நீங்கள் கோயில்கள் எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய கோயில்களெல்லாம் குருமாரோட சம்மந்தத்தில் தானே இருக்குது. இப்போ பழனிலாம் ஒரு சித்தர் ச தொடர்பில் வருது, சிதம்பரம்னா ஒரு குரு தொடர்பில் வருது. இப்படி எல்லாமே எதோட தான் வருது, ஒரு குருவோட தான். கோயிலும் குருவோட சேர்ந்து தான் வருதுங்கிற பொருள் எடுத்துக்கிடணும். அவனுக்கு இவன் இல்லம் என்றெனின் அறிந்தும், அதாவது இவர் தான், இவருடைய உடம்பு தான் இறைவனுக்கு இல்லமாக இருக்கிறது, இல்லம்னா இருக்கிற இடமாக இருக்கிறதுங்கிறது தெரிஞ்ச பிறகும் அந்த குருவை ஒரு சராசரி மனிதராக பார்க்கிறது வந்து யாருடைய செயல்? அறியாமையில் இருப்பவருடைய செயல் அப்படின்னு சொல்கிறார். அறியாமையில் இருப்பவருடைய செயல். ஒரு குருவை நாம் எப்படி பார்க்கணும், குருக்கிட்ட எப்படி பேசணும், குருக்கிட்ட எவ்வளவு பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும், என்ன பேசணும், எதுவுமே நம்ம மக்கள்கிட்ட இந்த அவேர்னஸே இல்லையே. ஒரு மாணவர் வெளியிலிருந்து என்னை கூப்பிட்றாரு, ஒரு மாணவர் அவருடைய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாரு, அவர் கனவு கண்டதாக சொல்கிறார். அந்த மாணவர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த கனவு இந்த கனவுக்கும் இந்த திருக்களிற்றுப்படியாரில் இந்த மூணு மந்திரத்துக்கு சம்மந்தம் இருக்குது. அவங்க கேள்வி முடிஞ்சுது.
அதுக்கான ஒரு இருபத்தி மூணாவது மந்திரம், இருபத்தி நாலாவது மந்திரம், நாற்பத்தாறாவது ஏதோ மந்திரம் சொல்லி உங்கள் கனவு என்ன சொல்ல வருதுன்னா, உங்கள் சாதனத்தில் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதை இந்த கனவு சொல்லுது அப்படின்னு ஒரு மூணு மந்திரம் எடுத்து கொடுத்தாச்சு. வேலை முடிஞ்சுதா? அதுக்கு பிறகு அவர் ஊரில் நடக்கிற பஞ்சாயத்துகளெல்லாம் அவர் ஃபோனில் சொல்கிறார். புரியுதா? அதான் நான் சொன்னேன், ஏமா இது எனக்கே நடக்குது, அதை என்கிட்ட சொல்லி என்ன பண்ண போகிறீங்க? அப்பவும் விட மாட்டேங்கிறாரு. எங்கள் வீட்டில் கடைக்கு போக சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏதோ வாங்க சொல்கிறாங்க பேத்திக்கு. பிறகு ஃபோனில் அப்படியே சொல்லிட்டு கிளம்புனேன். அதாவது எல்லா இது ஒரு மாணவர் இல்லை, எல்லா மாணவரும் இப்படி தான் இருக்கிறாங்க. ஆசிரியர்கிட்ட நம்ம என்ன பேசணும், குருக்கிட்ட என்ன பேசணும், கோயிலில் என்ன செய்யலாம், மடத்தில் என்ன செய்யலாம், அந்த விழிப்புணர்வே நமக்கு என்ன செய்யல இன்னும் வரல. அதைத்தான் இதில் அவர் கண்டி அப்படி சொல்கிறார். சிலருக்கு இது தெரிகிறது இல்லை. அவனை புறம்பென்று அற அரற்றுகின்றாரே, அறியாமையினால் அவர் ஒரு அவருடைய பழைய வரலாறுகள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவருடைய அவர் முன்னைய நிலை வரலாறுகள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வச்சுட்டு அவர் அப்படி இருந்தவர் தானே, இப்படி இருந்தவர் தானே அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்படி குருமார்களை நம்ம அப்படி என்ன செய்யக்கூடாது. சிவம் அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம குருவையே இன்ஜினியர் இன்ஜினியர்னு சொல்கிறதே தப்பு, பாவம். என்ன கேட்டால் அதுவே பாவம். அவர் அவர் சம்பந்த சரணாலய அடிகள், அவர் அவ்வளோதான், அதோடு நிறுத்திக்கணும். என்ன சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. அது அவ அவங்களை அடையாளப்படுத்திக்கிட்டதுக்காக அவங்க யாராவது சொல்லலாம். ஆனால் அவரை சார்ந்திருக்கிற யாரும் எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது.
அவருடைய தொழில்
அந்த பழைய இதை வந்து கையில் எடுக்கக்கூடாது. அவர் ஒரு ஆச்சாரியரை யாராக தான் பார்க்கணும், ஆச்சாரியாராக தான் பார்க்கணும். அதுதான் அதில் முக்கியம், அதுதான் அதில் முக்கியம். அதைத்தான் இதில் ஆச்சாரியர், ஆச்சாரியர் உடம்பு, ஆச்சாரியர் இருக்கிற இடம் எல்லாமே சிவன் தான் என்று மிக அழகாக ரொம்ப நுட்பமாக சொல்கிறார் உரை.
இன்றைக்கு இதுதான் எடுத்து சொன்னீங்க. முன் முன்னூப்பது விழாவில் குருமடம் சொன்னது இந்த இது.
ஆ ஆமாம் ஆமாம் பேசணுமில்ல. ஆ குருமடம் இதிலேருந்து தான் பேசணும். ரொம்ப சுருக்கமாக பெருசாக எழுத வேண்டிய இடத்துல பெருசாக எழுதுறாரு. நல்ல நான் ரொம்ப பொறுமையாக செலக்ட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் தந்திரம் போட்டேன். இது எல்லாருக்கும் புரியும். பின்னால் போனால் அந்த சூசக சம்பாசனை வரும், அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இங்கே தொடர்ந்து செவ்வாய் தோறும் என்னது ஒன்பதாம் தந்திரம், ம் திருமந்திர நிறைவு அடுத்த பகுதிக்கு போக போகிறோம்.
ஒன்பதாம்